பல பேனாமைகளின் சிறு துளி கதைகள் உங்களுக்காக குரல் வடிவில் PenThuligal Audio Novels சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஈஸ்வரி விஜயனின் கவிதை தொகுப்பு. முதலாவது கவிதை. துடிக்க மறந்த இதயம் ஒன்று உன்னிடம் கேட்க துடிக்கிறது. அமிலமாய் அள்ளி வீசிய வார்த்தைகளுக்கு பிறகு அழகாய் அணைத்துக் கொள்கிறாய். ஏனோ நானும் அதில் பாகாய் உருகத்தான் செய்கிறேன். இருந்தும் வலிக்கத்தான் செய்கிறது. நீ அணைப்பை விடுவித்ததாலா அல்லது வடுவாய் மாறிப்போன உன் வார்த்தைகளாலா? இரண்டாவது கவிதை. எனக்குள்ளே ஒரு தாகம். ஒரு நாள் உன்னை சந்திக்க வேண்டும். நீண்ட தூரம் கைகோர்த்து நடக்க வேண்டும். கொஞ்ச நேரம் சிரித்து பேச வேண்டும். பட்டும் படாமல் தோள் சாய வேண்டும். சில மணி நேரம் உன்னால் நான் என்னை மறக்க வேண்டும். மூன்றாவது கவிதை. நேற்று வரை என்னை காதலித்தவன் இன்று நீ யாரோ நான் யாரோ என்கிறான். காரணம் கேட்டேன். இதயத்தின் அறைகள் நான்கு, அதில் ஒன்று மட்டும்தானே நீ என்கிறான். நான்காவது கவிதை. சிறகு ஒடிந்த பறவையாய் இருட்டறையில் முடங்கி கிடக்கின்றேன். உன் நினைவுகள் என்னை விட்டு போய்விடுமோ என்ற பயத்தில். ஐந்தாவது கவிதை. தொலைதூர பிரிவே என்றாலும் நான் தொலைந்து போகவில்லை. என்னுள்ளே எனக்குள்ளே நீ இருப்பதால். துரத்தும் உன் நினைவுகள் எல்லாம் எனக்குள்ளே புதைந்து போகிறது. உன் நினைவுகள் எல்லாம் சிறு சாரலாய் தென்றலாய் என் மனதை வருடிச் செல்கிறது. நீ தடம் பதித்த இடங்களெல்லாம் உன் வாசம் வீசுகிறது. நீ தந்த காதலெல்லாம் நிழலாய் எனக்குள்ளே கண்ணீர் வடிக்கிறது. சிரிப்பொலியும் உன் செல்ல சினுங்களும் சில வருடல்களும் என்னை தாளாட்ட, சேர்ந்து நடந்த சாலைகள் எல்லாம் வெறுமையாய் துரத்தும் உன் ஞாபகங்கள் என்னுள் பெரும் சாபமாய். உன் நினைவால் என் கண்ணீரும் வெறும் கானல் நீராய். ஆறாவது கவிதை. ஆயிரம் பூக்களின் நடுவே அவளை கண்டுணர்ந்த வண்டு ஒன்று தேனெடுக்க வர, பஞ்சவர்ண கிளி அவளோ செம்பவள வாய் திறந்து முத்துப்பல் தெரிய சிரிக்க, கண்டுணர்ந்த வண்டு வந்த வேலை மறந்து கானக்குயிலின் ஓசையில் மதிமயங்க, சிங்கார பெண்ணவளின் கொஞ்சும் சலங்கையில் விழிகள் நான்கும் மீட்டெடுக்க, மீட்டெடுத்த மான்விழி இரண்டும் பாவமீட்ட, நாணத்தால் அவளின் வீணை எனும் மேனி நளினமாட, அங்கு வந்த கம்பனோ அவளை கவிவடிக்க, கண்டுணர்ந்த வண்டு மாண்டு போனதேன். ஏழாவது கவிதை. எனக்காய் காத்திருக்கும் மஞ்சு கொடியே, கொடியிடை கொண்ட செந்தாமரையே, உன் கண்கள் எனும் காந்த விழியில் நான் என்னை தொலைத்தேனடி. சினுங்கி செல்லம் கொஞ்சும் என் பைங்கிளியே, உன் வெக்கச் சிரிப்பின் அழகில் உன்னில் நான் விழுந்தேனடி. என்னை மஞ்சம் வீழ்த்தி என் மார்பில் தஞ்சமடையும் அல்லிக்கொடியே, நித்தமும் நீ தரும் முத்தத்தில் யுத்தத்தில் என்னை வெக்கம் கொள்ள வைக்கிறாய்.
எட்டாவது கவிதை. எனக்குள் நுழைந்து என்னையறியா என்னை கொள்ளை கொள்ளும் என் காதல் கிறுக்கனே மனமறியா. தினமுனை நினைத்து வலசை போகும் மனதை நீ அறிவாயோ காதல் கிறுக்கா. உன் ஒற்றை சொல் வாக்கியத்தில் உயிரும் உள்ளதோ. கொய்யாமல் கொய்து கொண்டவள் மனதை கொள்ளை கொண்ட கள்வா. காதல் கிறுக்கி கனவிலும் நினைவிலும் சற்று விலகியே இரு. உன்னை நினைத்து பித்து பிடித்து சித்தம் கலங்கி நிற்கும் முன்னவளை ஒருமுறை இறுக்கி அணைத்து விலகி விட்டுவிடு கனவிலாவது. ஒன்பதாவது கவிதை. தடைகள் பல தாண்டி வலிகள் மட்டுமே கண்ட என் இதயத்திற்கு மருந்தாக நீ வந்தாய். அமிர்தமென உண்டு காலங்கள் பலவாழ ஆசைப்பட்டேன். யாரோ ஒருவன் விட்ட அம்பு இன்று என் இதயத்தை பதம் பார்த்து விட்டது. வலிகளும் புதியதல்ல, எனக்கு ஏமாற்றமும் புதியதல்ல. வலிகளை மட்டுமே வாழ்க்கையாக கொண்டவளுக்கு 10ஓடு 11. பத்தாவது கவிதை. செவ்வாய் திறந்து செவ்விதழ் மலர்ந்து நீ செல்வதற்குள் திருவாய் திறந்து திருவிருந்து படைத்து ஒற்றை சொல்லால் கோபம் தணித்து தணிந்து தாபம் தீர்த்திடவா. செந்தாமரை மகனே என் செவ்விதழ் கண்ணனே. 11வது கவிதை. என்ன மாயம் செய்தாய் என்னுள்ளே ஏதேதோ மாற்றங்கள். தீண்டுவதும் தென்றல்தானோ, கேட்பதும் குயிலின் ஓசைதானோ. பார்க்கும் இடமெல்லாம் உன் பிம்பங்களாய், போகும் இடமெல்லாம் உன் பாதச் சுவடுகளாய், எண்ணத்தில் நீயாய் எரிகின்ற சுடராய், பசியென்று தெரியாமல் ருசி ஒன்றும் அறியாமல், பனியின் வீழ்ச்சியிலும் இரவின் தனிமையில் பஞ்சுமெத்தையும் தணலாய் இருக்க செந்தணலாய் என் மேனியும் எரிகின்றதே. 12வது கவிதை. அன்பின் ஊற்றெடுப்பே ஆசையின் அதிபதியே, இரும்பாய் இருந்த எனக்குள்ளும் ஈரமாய் உன் நினைவு. என்றாவது ஒரு நாள் உன்னை பார்த்துவிடவே ஏக்கமாயிருக்கின்றது என் மனது. உனக்குள்ளும் அது இருந்தால் ஊர்வெளிக்கு முன் ஒற்றையடி பாதையில் ஓடி வந்து சேர்ந்துவிடு. முற்றும்.